திருவெம்பாவை பாடல் 7. அன்னே இவையுஞ்சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பது சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமும் தென்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயிலுரிதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாளா கிடந்தியாள் என்னே துயிலின் இசேலோயம்பவாய். பொருளாவது, தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கு அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகு போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன் என்று புகழ்வாயே. இனிய அமுதம் போன்ற என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதெல்லாம் கேட்டும் எழாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, என்ன காரணம்? எழுந்திரி என்று தன் தோழியை எழுப்புகின்றனர். கூடவே தெய்வத்தை பற்றி புகழ்ந்து பாடுகின்றனர். விளக்கம்: அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. நன்பணிகள் காலை 4:30க்கெல்லாம் துவங்கிவிட வேண்டும். மார்கழியில் குளிர்கிறது என்று காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்பவெப்ப நிலைக்கும் தகுந்தாற்போல் நம் உடலை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். காலை தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறது சாஸ்திரம். பொதுவாக சொல்லணும்னா 4 மணிக்கு எழும்பொழுது ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. அந்த நேரத்தில் நம்ம கூடுதலாக நம்மளோட நல்ல பணிகளை செய்யலாம். அதனாலேயே தான் அதிகாலையில் எழுந்திருக்கிறது நம்மளோட வாழ்நாளில் 2 மணி நேரத்தை கூடுதலாக ஆக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 1வது நாள்லேருந்து திருப்பாவை திருவெம்பாவை போட்டுட்ருக்கோம். அனைவரும் பயன்படுத்திக்கணும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.